Om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த பதிவு உன் கண்களில் பட்டுச்சுன்னா என் வார்த்தையை நம்பி என்னை நம்பி சந்தோஷமா கேளு. கண்டிப்பா நாளைக்கு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டாகி நீ நல்லபடியா வாழ்க்கையை வாழும்படியும் உனக்கு நல்ல விடியல் காலம் உண்டாகும்படியும் நான் செய்வேன் என் செல்லமே. எப்போதுமே நல்ல அறிவாளியா புத்திசாலித்தனமா பேசுறவங்க எல்லாம் உன் மூளைக்கு ரொம்ப பிடிச்சிருது. வெகுளியா அப்பாவித்தனமா பேசுறவங்கள உன் மனசுக்கு பிடிச்சி போயிடுது. ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாரு, ரொம்ப நாள் கழிச்சு நீ இவங்களை பத்திலாம் யோசிச்சினா மூளையில் பதிந்தவர்கள் மறந்து போயிருப்பாங்க. ஆனா உன் மனசுல பதிஞ்ச அப்பாவித்தனமான நல்ல உள்ளம் கொண்டவர்கள் ஒருபோதும் உன் மனசுல இருந்து மறைஞ்சு போக மாட்டாங்க. இப்போது புரியுதா, புத்திசாலித்தனம் பெருசா இல்லை அன்பு கொண்ட வெகுளித்தனம் பெருசான்னு? எப்போதும் புத்திசாலித்தனமாகவும் இரு, வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதே நேரத்துல எல்லாரிடமும் அன்பை பகிர்ந்து கொள்ள தவிர்க்காதே என் செல்லமே. எல்லாரிடமும் அன்போடும் பாசத்தோடும் நீ பழகும்போது அது உன் வாழ்க்கையை நிச்சயம் அழகாக்கும் விதமாக மாறும். அடுத்தவங்க கிட்ட இருக்கிற குறைகளையே நீ நிறைய யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா அப்புறம் உன்னிடம் இருக்கும் நிறைகள் எல்லாம் குறைஞ்சு போயிடும். எல்லா மனிதர்களும் எல்லாருமே சில குற்றம் குறை கொண்டவர்கள் தான். அடுத்தவங்ககிட்ட இருக்கிற குறையவே அலசி ஆராயாம எந்த நல்ல விஷயம் நிறைவாக இருக்கு நல்லதாக இருக்குன்னு யோசிக்க பழகு. இந்த உலகத்துல அமைதியாக இருக்கிறவங்க எல்லாரையும் விவரம் தெரியாதவங்கன்ற முடிவுக்கு நீ வந்துடாதே. பல நேரத்துல புத்திசாலிகளும் எதையும் சமாளிக்கும் வல்லமை கொண்டவர்களும் அனுசரித்து போக தெரிஞ்சவங்களும் அமைதியாகவே இருந்து அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிடுவாங்க. அதனால அமைதியாக இருக்கிறவங்களையெல்லாம் பயந்தாங்கொல்லி நினைச்சிடாதே. யார் எப்படிப்பட்டவங்கன்றத பழகி பார்த்து புரிஞ்சுக்கோ என் செல்லமே. எதை எப்படி செய்யணுங்கிறது மட்டும் அனுபவம் அல்ல, எதை எப்போ எப்படி செய்யக்கூடாதுங்கிறதும் அனுபவம் தான். எப்போதுமே ஒரு விஷயம்னு எடுத்துக்கிட்டா அது நல்லது கெட்டது, செய்ய வேண்டியது செய்யக்கூடாதுன்னு எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்க கற்றுக்கோ. என்னதான் நான் உன்னை சிரமத்தின் கஷ்டத்தின் எல்லைக்கே கொண்டு போனாலும் ஒன்று கடைசியில் நான் வந்து காப்பாற்றுவேன், இல்லாட்டி அதுலேருந்து நீ எப்படி தப்பிச்சுக்கிறதுன்ற விஷயங்களை நான் உனக்கு புரிய வைப்பேன். நீ எப்போதும் எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை நோக்கி ஓடி வந்து உன் மனசில் இருக்கதையெல்லாம் என்கிட்ட சொன்னினா போதும். நீ ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்காம போவதற்கு காரணம் அதை விட சிறப்பானதை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கணும்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கதால தான். நீ எதிர்பார்ப்பதை விட இன்னும் இன்னும் அழகான சிறப்பான அற்புதமான விஷயங்களை இந்த சாயப்பா கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். பணத்தை சிக்கனப்படுத்தினா வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினா உறவு நிரந்தரமானதாக இருக்கும் என் செல்லமே.
நீலாம் எப்படி வாழ்வான்னு பார்க்குறவங்களுக்கு மத்தியில் நான் இப்படி தான் வாழ்கிறேன்றதை நீ வாழ்ந்து காட்டி வைராகியமாக ஜெயிச்சு நிற்கணும் என் செல்லமே. எப்போதும் எந்த ஒரு நல்ல மனசுள்ள நல்ல மனிதர்களுக்கும் கெடுதல் நினைக்கவோ தீங்கு விளைவிக்கவோ அவர்கள் மனசை காயப்படுத்திடவோ செய்யாத. ஏன்னா நல்ல மனசு உள்ளவங்களும் நல்ல புத்தி உள்ளவர்களும் ஒருபோதும் சரிக்கு சரியா நின்று சண்டை போட மாட்டாங்க. ஆனால் உனக்கு உன்னை பிடிக்கல, உனக்கு அவங்கள பிடிக்கலைன்னா உன்னை விட்டு வெகு தூரம் விலகி போயிடுவாங்க. நல்லவங்க விலகி போக போக கெட்டவர்களும் கெட்ட எண்ணமும் கெட்ட செயலும் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துருன்றதை புரிஞ்சுக்கோ. அதனால என்ன செய்யணுன்றது முடிவெடுப்பதை போலவே எதை செய்யக்கூடாதுன்றதையும் நீ முடிவெடுக்க கற்றுக்கோ. நல்லதை செய்யணும், கெட்ட விஷயங்களையும் தீயதையும் யாருக்கும் செய்யக்கூடாதுன்றதுல நீ உறுதியாக இருக்கணும் என் செல்லமே. வாழ்க்கை எப்போதும் ஜன்னலோர சீட்டு போலதான். எங்கேயாவது பேருந்தில் ஏறும்போதும் ரயிலில் ஏறும்போதும் ஓடி போய் அந்த ஜன்னல் ஓரத்தில் உட்காரணும்னு எல்லாருக்கும் ஆசைதான். ஆனால் நீ உட்காரும்போது சில சமயங்களில் வெயில் கொளுத்தி உன் மூஞ்சிலேயே அடித்து கடுப்பேத்துது. சில சமயங்களில் மழை பெஞ்சு உன் மேலையெல்லாம் நனைஞ்சு உனக்கு வெறுப்பேத்துது. சில சமயங்களில் யாராவது வந்து இடத்த மாற்றி உட்கார சொல்லியும் கேட்குறாங்க. மொத்தத்தில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பது போல இருந்தாலும் கூட அதுலேயும் ஏதாவது பிரச்சனை வந்து அது உனக்கு கஷ்டமானதாக மாறி விடுகிறது அல்லவா? வருந்தாதே என் செல்லமே, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டதான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். ஜன்னலோர சீட்டு கிடச்சும் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதது போலதான் வாழ்க்கையில சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடந்தாலும் அதற்கு மாறாக பல பிரச்சனைகளும் வந்து உன்னை சந்தோஷப்பட விடாமல் தடுக்குதுன்றது எனக்கு தெரியும். அது அனைத்தையும் சரி செய்யவும் உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். எல்லாரும் நல்லவங்க தான் நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் எல்லா நேரமும் அவங்க நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினச்சினா அது நிச்சயம் சரியானதாக இருக்காது என் செல்லமே. நல்ல நேரம் கெட்ட நேரம்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த நேரத்தையும் படைக்கவில்லை. எனக்கு எல்லா நேரமும் எல்லா மனிதர்களுக்கும் நல்ல நேரமாகத்தான் நான் படைச்சு வச்சிருக்கேன். ஆனால் அடுத்தவங்க உனக்கு தீங்கு செய்யும் போது அது உனக்கான கெட்ட நேரமாக மாறிவிடுது. அதனால என் வாழ்க்கையில எப்போ நல்லது நடக்கும், எப்போ என் கஷ்டங்களும் கவலைகளும் தீரும்னு புலம்பிக்கிட்டே இருக்காதே. எல்லார் வாழ்க்கையும் எப்போதுமே சந்தோஷம் நிறைஞ்சதாகவே இருந்துராது. இங்க சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்களும் யாரும் இல்லை என் செல்லமே. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை ஒவ்வொரு விதமாக தான் இருக்கு. உன் வாழ்க்கையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். நீ எப்போதும் நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசு. அது கசப்பா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையை மறைச்சு மறைச்சு பேசுறது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது என் செல்லமே.
சில பேருடைய வார்த்தைகள் உனக்கு இன்பத்தை கொடுக்கலாம், சில பேருடைய வார்த்தைகள் உனக்கு துன்பத்தை கொடுக்கலாம், சில பேருடைய வார்த்தைகள் உனக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம், சில பேர் பேசுறது உனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கலாம். ஆனா ரொம்ப அரிதாக வெகு சிலருடைய வார்த்தைகள் மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையை வாழ்வதை பற்றிய உண்மையை கற்றுக் கொடுக்கும். அப்படி வாழ்க்கையை பற்றிய உண்மையை உனக்கு யார் கற்றுக் கொடுக்காலும் அதை தயங்காம கற்றுக்கக்கூடிய பிள்ளையாக இரு. நீ சந்திச்ச சில போலியான முகங்களை வச்சுக்கிட்டு இந்த உலகமே இப்படிதான்ற முடிவுக்கு வந்துட வேண்டாம். இந்த உலகத்தில் ஒரு பக்கம் அன்பும் மறுபக்கம் வெறுப்பும் சில பக்கங்களில் எதிர்பார்ப்பும் தான் கலந்திருக்கு. யார் உன்கிட்ட அன்பை காட்டினாலும், யார் உன் மேல வெறுப்பை காட்டினாலும், யார் உன்கிட்ட எதிர்பார்ப்போட தேடி வந்தாலும் நீ எப்போதும் உன் குணத்தை மாத்திக்காம நீயாகவே இருக்க கத்துக்கோ என் செல்லமே. நீ மகிழ்ச்சியா இருந்தா அதுக்கான காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உலகம் ஆர்வத்தோட ஓடி வரும். அதுவே நீ பிரச்சனையில இருக்க, கஷ்டத்துல இருக்கனா எங்க நீ உதவி கேட்டு வந்துருவியோன்னு உன்னை பக்கம் திரும்பி கூட பார்க்காம தான் இந்த உலகம் ஒதுங்கி போகும். நீ சிரிச்சினா இந்த உலகமும் உன் கூட சேர்ந்து சிரிக்கும். ஆனா நீ அழுதினா எங்க அவங்கவுங்க வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஏன் அழுகிறன்னு கேட்டு உனக்கு ஆறுதல் சொல்லக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு இந்த உலகம் கடந்து போய்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில இதுவரை கிடைக்காத, இதுவரை நீ வாழாத பல விஷயங்களை இப்போது உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த சாயப்பா வந்திருக்கேன். உனக்கு பொருந்திய உன் மனசுக்கு ஒத்து வரக்கூடிய விஷயங்களை மட்டும் நீ வாழ்க்கையில வச்சுக்கோ. உனக்கு பொருந்தாத மனிதர்கள் இருக்கும் இடத்தில் அவங்க கூட போய் சேர்ந்து உன்னை பொருத்தி கொள்ள முயற்சி செய்யாதே. எல்லாமே தானாகவே சரியாகும் என இந்த சாயப்பா உனக்கு வாக்கு கொடுக்குறேன். வாழ்க்கையில எது மாறினாலும் யார் மாறினாலும் மாற்றத்தை நினைச்சு நீ பயப்பட வேண்டாம். நீ எதை இழந்தாலும் அதை விட சிறந்ததை இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு கொடுப்பேன். நீ உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக பெற்றுக்கொண்டு வெற்றிகரமாக வாழ தயாராகு. அசிங்கப்படுத்திட்டாங்க நினச்சி நினச்சி வருத்தப்படாத. வாழ்க்கையில யாரும் யாரையும் அசிங்கப்படுத்தும் அளவுக்கு, யாரும் யாரையும் அவமானப்படுத்தும் அளவுக்கு அது நிரந்தரமான விஷயம் அல்ல. எல்லாமே மறந்து போகும், எல்லாமே கடந்து போகும். உன்னை அடுத்தவங்க கேலி பேசினதையும் அவமானப்படுத்தியதையும் அசிங்கப்படுத்தியதையும் நினச்சி நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு உலகம் முழுவதுக்கும் இதைத்தான் பார்த்து இதே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது தான் வேலையா என்ன? அவங்கவங்களுக்கு 1000 வேலை இருக்குது, 1000 பிரச்சனைகள் இருக்குது. ஐயோ அவங்க முன்னால் நம்ம அசிங்கப்பட்டுட்டோமே, இவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம உன் வாழ்க்கையில் நீ அடுத்து என்ன செய்யணுங்கிறத யோசிச்சு அதற்கான சிறப்பான செயல்களை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு.